நான் இன்றைக்கு ஹஸ்பண்டுக்கு செய்த DATES CAKE பாருங்க, நல்லா வடிவாக வந்திருக்கு. ஃபிஃப்டி மினிட்ஸ் பேக் பண்ணினான். டார்க் கலரில் போடணுமென்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்து மாவோடு அரைச்சி இந்த DATES CAKE செய்யலாம். இப்போ நான் செய்கிற ரெசிபி வந்து நல்லா ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாக இந்த கேக் செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் வேண்டாம், நீங்கள் இப்படி இன்ஸ்டண்ட்டாக DATES CAKE வேணுமென்னா செய்து சாப்பிடுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ப்ளீஸ் வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணி விடுங்க. லைக் பண்ணி விட்டால் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். எவ்வளோ பேர் பார்க்குற நீங்கள் அத்தனை பேரும் லைக் பண்ணி போட்டு அந்த வீடியோ பாருங்க. தயவு செய்து லைக் பண்ணி விடுங்க. நான் DATES CAKE அடிக்க போகிறேன். DATES கேக்குக்கு இதில் ஒரு கப் மாவும் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் ரவையும் ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் எடுத்து அரித்து வச்சிருக்கிறேன். ஒரு இருநூறு கிராம் DATES எடுத்து வச்சிருக்கிறேன், பேரிச்சம்பழம். சுலபமான முறையில் அடிக்கலாம், ஈஸியாக அடிக்கலாம். ஏன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து தேயிலை சாயத்தில் ஊற வைக்க தேவையில்லை. இதில் ஒரு கப் சுகர் எடுத்து வச்சுக்கிறேன், ப்ரௌன் சுகர். பேசில் மாஜரின் இது வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் இந்த மாஜரின். இதில் நான் ஒரு கப்புக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்தால் போதும். இருநூற்றி ஐம்பது கிராம் எடுத்து டேட்ஸை தண்ணியில் கொதிக்க விட்டு இந்த மாஜரினையும் போட்டு சுகரையும் ஆக்கில் போட்டு உருக விட்டுடுவேன். ஒரு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் இந்த டேட்ஸோடு போட வேண்டும். ஒரு கப்புன்னா இந்த கப்பால் தான் ஒரு கப் மா எடுத்தேன் நான். இப்போ ரூம் டெம்பரேச்சரில் நாலு முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். என்னட்ட எல்லாம் சுவத்த முட்டை இல்லை, வெள்ளை முட்டையும் ஒரு சுவத்த முட்டையும் இருந்தது, அதை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் டேட்ஸை சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க விடுவோம். கொஞ்சம் DATES எடுத்து வச்சுக்கிறேன். இந்த DATES வந்து கேக் அடித்தா பிறகு கேக்குகளை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். நான் நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போனான், செஸ்ட் பெயின் உண்டு. ஆனால் இன்றைக்கு வீட்டை பிறந்த நாள். அப்போ நேற்று எனக்கு கேக் அடிக்க முடியாமல் போச்சுது. ஏன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு போனபடியாக நேற்று கேக் அடித்து வச்சுருக்கேன் நான் போச்சு. அப்போ இன்றைக்கு DATES CAKE அடிப்போம் வந்துட்டு கொஞ்ச நேரம் இப்படி இருந்திருந்து ஒரு கேக் DATES CAKE அடித்து கொடுப்போம் வந்துட்டு வந்தான்.
இப்படி டேட்ஸை சுடுதண்ணியில் ஒரு அரை கப்பில் போட்டு கொதிக்க விட்டுட்டு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டு அவிய விட்டு அந்த டேட்ஸ் வந்து பிரிஞ்சு போகும். சின்ன சட்டியினுடைய பொங்கி ஊற்றுது. இப்போ இதுக்குள்ள நான் இப்படியே சுட சுட சீனியை போட்டுக்கொள்கிறேன். ஒரு கப்புக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் பட்டர் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த சூட்டோட இது எல்லாத்தையும் கிளறி விடுவோம். இப்படி நீங்கள் சுலபமாக DATES CAKE அடிக்கலாம். இப்படியே கிடந்து ஆறட்டும். இப்போ நாலு முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வெனிலா, பாருங்க மக்களே, டேட்ஸை மாஜரினுக்கு போட்டு சுகரும் போட்டு மெல்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இதை இந்த அடித்த முட்டையோடு சேர்த்து கொள்ளுவோம்.
இப்போ மிக்ஸ் பண்ணி வச்ச கோதுமை மாவை, கோதுமை மா ரவை, கோதுமை மா கூடவும் ரவை கொஞ்சம் நாயும் மிக்ஸ் பண்ணி கொள்ளுவோம். அந்த பேட்டர் வந்து இப்படி இருந்தால் போதும். இப்போ வெட்டி வச்ச டேட்ஸ், உங்கள்கிட்ட கஜு ப்ளம்ஸ் இருந்தால் போட்டுக்கொள்ளுங்க. என்னோட கஜு இல்லை, நான் டேட்ஸ் மட்டும் போட்டுக்கொள்கிறேன். இப்படி கொஞ்சம் டேட்ஸை வெட்டி போட்டால் கேக் சாப்பிடக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கட்டாயம் கொஞ்சம் டேட்ஸ் கேக்குக்கு ரவை சேர்க்க வேணும். நீங்கள் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் ரவை சேர்த்தா போதும். இப்போ டேட்ஸ் கேக் பேட்டர் ரெடி. நான் வந்து பட்டர் பூசிக்கொள்கிறேன். நான் பேசில் மாஜரன் போட்டு தான் கேக் அடித்தேன். நான் சில நேரம் பட்டர் ரெண்டு மறந்து போய் சொல்லியிருப்பேன். இப்போ த்ரீ ஃபிஃப்டி கேக் வந்து த்ரீ ஃபிஃப்டி ஒரு forty five fifty minutes dates cake வந்து பேக் பண்ண வேண்டும்.
அங்கே மக்களே, மைக்ரோவேவில் நான் இன்றைக்கி இது வந்து மைக்ரோவேவ் ஓவன். இதில் வந்து three fifty forty five to fifty minutes இந்த DATES CAKE பேக் பண்ண போகிறேன். மக்களே, DATES CAKE is ready. இப்படி ஒட்டாமல் வரணும்.